என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். நாம் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். மகிழ்ச்சியாக தான் இருக்க போகிறோம். எல்லாருமே செல்வ செழிப்போட ஆனந்தமாக வாழ போகிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் பகவத்கீதையில் ஒரு விஷயம் இருக்கும், உன் எண்ணம் போல் உன் வாழ்க்கைன்னு. அது ஒரு உண்மையான விஷயங்க. காரணம் என்னன்னா, நான் இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம், நம்ம நல்லா தான் வாழ போகிறோம்னு இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுமா? இந்த மந்திரத்துக்கு சக்தி வந்துடும். நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்கன்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்கள் எண்ணங்கள் அதுவாக இருக்கிறது. மகிழ்ச்சியான விஷயங்களுக்குள்ளவே உங்கள் எண்ணங்கள் சுற்றுறதுனால நீங்கள் மகிழ்ச்சியாக தான் உங்களை இந்த பிரபஞ்சம் வச்சுக்கும். ஆனால் அதே சமயத்தில் நல்லா பாருங்கள், நம்ம ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வரும்பொழுது அந்த சந்தோஷம் ரொம்ப அளவுக்கு நீடிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம அந்த சந்தோஷத்துக்குள்ளே கொஞ்ச நேரம் தான் இருக்கிறோம், அந்த சந்தோஷத்தோட சங்கமிச்சிடறோம், அந்த சந்தோஷத்தை பற்றி அப்புறம் நினைக்கிறது இல்லையா, நம்ம எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு ஜாலியாக இருந்துடுறோம் ஒரு இது. ஆனால் அதே துக்கம் வந்துச்சுன்னா நமக்குள்ள சுய பச்சாதாபப்பட்டுட்டு, நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சு, நான் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே கெட்டதாகவே நடந்துட்டு இருக்குன்னும் பொழுது இந்த கெட்டதாகவே நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது இந்த பிரபஞ்சத்தில் தொலிக்கும், அதாவது எதிரொலிக்கும். இந்த எதிரொலிப்பு என்ன ஆகும்னா, நீங்கள் சோகம் சோகம்னு நினைக்கும் போது உங்கள் எண்ணங்கள் சோகமாகவே இருக்கிறதுனால உங்களுக்கு சோகமான விஷயங்கள் தான் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் இந்த உலகத்தில் வாழ வந்திருக்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்காகத்தானே தவிர துக்கமாக இருக்கிறதுக்கு இல்லை. அதை தேர்ந்தெடுக்கிறத சுதந்திரத்தை நம்மக்கிட்ட கடவுள் கொடுத்துட்டான். நீ தான் துக்கமாக சந்தோஷமானு யோசிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை படைக்கும் பொழுதே அவன் சந்தோஷம் துக்கம்னு பாகுபாடு படுத்தியெல்லாம் படைக்கவே இல்லை. நம்மக்கிட்டேருந்து பிரிஞ்சது தான் இதெல்லாம். சந்தோஷம் துக்கம்லாம், சந்தோஷம் துக்கம்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய பரிபூர்ணமான விஷயம் என்னன்னா ஆனந்தம் மட்டும்தான். ஆனந்தம் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் விட மேலானது. காரணம் என்னன்னா, சந்தோஷம் வந்தால் கூட மகிழ்ச்சி வந்தால் கூட நிரந்தரமாக நிற்காது, டக்குன்னு மாறிடும். ஆனால் இந்த ஆனந்தம் பரிபூர்ணமாக உங்கள் ஆத்மாவில் நிலை கொண்டு இருக்கு. அதை நம்ம பார்க்க தவறிட்டதுனால, நம்ம மனம் அதை பார்க்க தவறிட்டதுனால, நம்ம ஆன்மாவை பார்க்க தவறிட்டதுனால, நம்மளோட எண்ணங்கள் நமக்கு எதிராகவே வேலை செய்யறதுனால நமக்கு எல்லாமே எதிராக பாதிக்குது. அதனால் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்களே, நம்ம சந்தோஷமாக இருக்க பிறந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் இப்போ தான் புதுசாக பிறந்திருக்கேன், அடுத்த நிமிஷம் எனக்கு மகிழ்ச்சியான தருணமாக தான் இருக்கும், இந்த நொடியே எனக்கு மகிழ்ச்சியான தருணம் ஆரம்பிச்சிருச்சு, கடவுளே உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பழகுங்க. துக்கம் இருக்க தான் செய்யும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நமக்கு சில விஷயங்கள் துக்கமாக நடக்கும்போது ஐயோ இதுலேருந்து எப்படி வெளியே வர போகிறோன்னு பயந்துடக்கூடாது. ஆனால் அதையெல்லாம் ஒரு விஷயம், இதெல்லாம் சீக்கிரமாக போயிடும், இனிமேல் எனக்கு துக்கன்றதே வராது, சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன்னு நீங்கள் மகிழ்ச்சியை சிரித்து பழக பாருங்கள். உங்களுக்குள்ளவே சிரிப்பை, மலர்ச்சியை அப்படி கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரும் பொழுது பிரபஞ்சம் இவன் மகிழ்ச்சியாக இருப்பவன், இவனுடைய எண்ணங்கள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால இவனுக்கு மகிழ்ச்சியை தவிர வேற எதுவும் இல்லைன்னு உங்களுக்கு எல்லா வித நல்ல ஆற்றல்களும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து உங்ககிட்ட கொட்டும். அதனால் ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், அடுத்தவர்களையும் வாழ்க வளமுடன் வாழ்த்துவோம். இப்போது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அடுத்தவனை பார்க்கும்போதெல்லாம் வாழ்த்து வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. இந்த வாழ்த்துறது என்ன தெரியுமா? அடுத்தவங்களை நீங்கள் வாழ்த்துறீங்களோ இல்லையோ, எதிரிகள் நீங்கள் வாழ்த்துறது சதா சர்வகாலம் வாழ்க வளமுடன் சொல்லும் பொழுது உங்களோட எண்ணங்கள் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வரும்பொழுது, நீ பல்லாண்டு வாழணும், நீ சந்தோஷமாக வாழணும்னு வாழ்த்து வரும்போது அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்களோட எண்ணமும் அதுவாக இருக்கிறதுனால நிச்சயமாக சூப்பர் டூப்பராக வாழ்வோம். என்னடா இவன் கஷ்டம் வந்து அதெல்லாம் அனுபவித்து பார்த்தா தானே தெரியும், ஈஸியாக சொல்லிடுறியே அப்படின்னா கிடையாது. எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களும் வந்திருக்கிறது. ஆனால் அந்த கஷ்டத்தையும் தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் இந்த உலகத்தில். அவங்கெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கே தெரியாமல் இதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் நல்லா இருக்காங்க. அதனால் துக்கம் வருதா? பயப்படாதீங்க. நான் துக்கப்படுறதுக்கு பிறந்தவன் இல்லை. எனக்கு சந்தோஷமாக இது கன்வெர்ட் ஆகும், மாறும். டாலர்ஸ் எப்படி பணமாக மாறும்? ஒரு பேங்க்கில் போட்டாலோ, இது வந்து இந்தியன் பேங்க்கில் போட்டோன்னா இந்தியன் மணியாக மாறுற மாதிரி உங்களுடைய துக்கத்தை எதிர்த்து நீங்கள் அதை சந்தோஷமாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அதனால் அதை கன்வெர்ட் பண்ணுங்கள், சந்தோஷமாக வாழுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.